ஹாப்பி தலை பொங்கல்.
எத்தி ஏறுங்க. நான் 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 இது பண்ண போறேன். அதை கொண்டா, அதை கொண்டாங்க.
வேற டிஃபனை வண்டி ஏற்றிடுவாங்க என்ன?
ஆமா.
எத்தனை மணிக்குமா பொங்கல் விடணும்? மூன்றைக்கு. பட்டை போதுமா?
ரொம்ப நன்றி. இன்னும் நல்லா அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்க உங்களால தான் அவன் இன்னும் உயர்ந்து வரணும். மேல் மேலும் நல்லா பெருகி.
என்னோட பிறந்த நாளுக்கு வருஷம் வருஷம் ரத்தம் கொடுப்பாரு, ரத்த தானம் பண்ணுவாரு.
கருப்புக்கு இந்த கலர் தான் இருக்கு எங்க வீட்டுல. சாரி.
நான் நான் இது பண்ண போறேன். அதை கொண்டா, அதை கொண்டாங்க. நீங்க டெக்கரேஷன் பண்ண போதும். அதான் அதுக்கு தான் பண்ணதுக்கு தான் போறேன். நீங்க கையை விடாதீங்க.
போடு மணினா ஆர்டிஸ்ட் நிரூபிக்கிய.
ஆ, நீங்க போட்டதை பார்த்தேன். அவ சொன்னா பாத்தீங்கன்னா மயில் நீ.
மணினா வீடியோ காண்டி இப்ப போடுற பொடியா?
இதான பண்ணணும் உங்களுக்கு பண்ணியாச்சு.
என்ன ரெட் கலர்ல கொடுங்க.
அதான் பண்ண நினைச்சேன். இவங்க கோலை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாங்க அதுக்குள்ள. இதுல மூணு கோடு வருமா இல்லையா?
அது வந்தா வான்கோழி. அது
வான்கோழியா? இப்படி போட்டாதான் அது கிளி மாதிரியே தெரியும்.
கிளி என்ன வச்சிருக்கு? லட்டா?
ஆமா, லட்டா.
வாயில தான் முடிச்சிருக்கு அது.
சரி, நான் பொங்க பானைக்கு இந்த
ஓ ஆ
லட்டு பாத்திரம் ஒட்டிக்கிட்டா?
இல்ல இல்ல,
அது கொண்டா.
லட்டு கீழே வச்சு தட்டை கீழே வச்சுட்டு லட்டு சாப்பிடுவாங்க.
கடையில கடையில போயிட்டு கலர்ஸ்லாம் வாங்கிட்டு வந்து.
அப்புறம் இது என்னதுமா?
ரோஸ் கலர்ல இருக்கு.
சிவப்பு கலர் இல்ல,
லிப்ஸ்டிக் போட்டுருக்குது, வேற ஒண்ணும் இல்ல.
லட்டு லட்டு.
ஹலோ,
கிளிக்கு அழகே வாய் தான்.
பிரஸ் இந்த வினோத் இருக்கு, நான் கொண்டு வரேன்.
தலை பொங்கலா? அப்ப தளபதி
எனக்கு தலை இந்த வாட்டி தலை பொங்கல்.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் தமிழர் திருநாள். வாழ்த்துக்கள்.
டிஃபனை வண்டி ஏற்றிடுவாங்க என்ன?
ஆமா.
சரி, நாளை தலை பொங்கல். தலை பொங்கல் காணும்.
அதான் நானும் சொல்றேன், தலை பொங்கல் காணும்.
மணி பன்னெண்டாயிட்டலாம், மணி பன்னெண்டாயிட்டலாம். வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி, நான் தான் ஃபர்ஸ்ட் வாழ்த்து சொல்லியிருக்கேன். தலை பொங்கல் வாழ்த்து, தலை பொங்கல் வாழ்த்து.
ஆமா,
கரெக்டா என்ன அண்ணன்டா அண்ணன்டா வாழ்த்து எல்லாம் சொல்லுங்கப்பா.
எப்படி நம்ம தலை பொங்கல்?
அம்பானி
சட்டை சட்டை எங்க போட்டீங்க? நான் இன்னும் ரெடி ஆகல. நீ நல்லா மன்மதராசமா ரெடி ஆயிட்ட.
எங்க கீழே துண்டு போட்டிருக்கேன்,
அழகா இருக்கு சட்டை.
கொஞ்சம் அதை யூஸ் பண்ணி எப்படின்னு பாருங்க. இவளுக்காக இந்த கலர் ட்ரெஸ் எடுக்க வச்சுட்டு இதே கலர் இதே கலரில் என்கிட்ட எத்தனை ட்ரெஸ் இருக்கு.
அழகா இருக்காங்க.
இருங்க, இது ஈவினிங் ஆகட்டும். ஈவினிங் ஒரு காஸ்டியூமில் வருவோம் பாருங்க. அதுதான் நான் சூஸ் பண்ணது. இது வந்து தனா சூஸ் பண்ணது. இதுவும் நல்லா தான் இருக்குது, போட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குது. ரெண்டு ஐம்பது, மூணு கூட ஆகலை. மூணு மணிக்கு முன்னாடி குளிக்க வச்சுட்டாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, மூணு மணிக்கு பொங்கலோட போகிறாங்களாம், மூன்றரைக்கு.
தலை பொங்கல்.
ஆ கேட்டால் தலை பொங்கல். இவ வந்த நேரம் இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் இப்படி எந்திரிச்சு பொங்கல் விட்டதே கிடையாது. பொங்கல் அன்னி ம்
தலை பொங் ம் நானும் தான் இப்படி பொங்கல் விட்டது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
தூங்கிடுவியா?
ஆமா.
நானும் அப்படிதான் தூங்கிடுவேன். பொங்கல் வச்சுட்டு அந்த சக்கரை பொங்கலை சாப்பிடும் சாப்பிடக்கூடாதுன்னே நல்லா தூங்குவேன்.
இதுல இருந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாமே மாற்றங்கள் நிறைய இருக்கும்.
ஆமாம், அதனால் பேச்சுலராக இருக்கவங்கெல்லாம் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி தூங்கிக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் பாசிபிள் இல்லை. இங்கே பாருங்கள், வீடை பாருங்களேன். இது வீடா என்னன்னு தெரியல. எங்கள் அம்மா காலையிலே கிளம்பி உங்கள் வீடெல்லாம் பெருக்கி கோலம் போட்டு பொங்கலுக்கு பொங்கல் விடுறதுக்கு ஓலெல்லாம் ரெடியாக இருக்குது. எத்தனை மணிக்குமா பொங்கல் விடணும்?
நான் மூன்றைக்கு.
மூன்றரைக்கு. பட்டை போதுமா?
ஆ யாருக்கு போதும்.
நெத்தியில் பட்டை போதுமா உங்களுக்கு தான்? இன்னும் இடம் இருந்துச்சுன்னா இன்னும் போடுவாங்க போல்.
ஏன்
இதுதான் எங்கள் வீட்டு கோலம். ஸ்டோரியில் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து அந்த தலைன்னு போட்டிருக்கா, தலை பொங்கலுக்கு அந்த தலை மட்டும் நம்மளோடது. இப்போ அதில் தமிழர்னு இருக்கா, அந்த தமிழர் மட்டும் நம்மளோடது. அதாவது அம்மாவும் தனாவும் போட்டது. மீதியெல்லாம் வீடு ஃபுல்லாக இது எல்லாமே அம்மா தான் பண்ணாங்க. ஆம்பளை பையனை இருந்து தெண்டம். பூஜை ரூம்குள்ளே போனால் பானைகள்லாம் ரெடியாக இருக்குது.
பானைகள்லாம் இருக்கு.
மூணு பானையில் பொங்கல் விட போகிறோமா?
ஆமா, தலை பொங்கல்ல, அதனால மூணு பானை.
அதுக்கு மூணு பானையா? ஏம்மா புருவத்துலலாம் போட்டிருக்கீங்களாம்மா?
ஆ
புருவத்துலலாம் போட்டிருக்கீங்க.
அப்படியே இழுத்தா அது பட்டிருக்கு. பரவாயில்ல.
மூணு பானையில் பொங்கல் வச்சு இது பண்ண போகிறோம். இதை தாண்டி ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. என்னம்மா இதை தாண்டி ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குல்ல, தெரியலையா?
ஆ? ஆமா,
ஆ பொங்கல் அன்னைக்கு அம்மா செஞ்சே ஆகணும்னு அடம் பிடிச்சி செய்ய வச்சிருக்கோம். அது என்னன்றதை போக போக சொல்கிறோம். எத்தனை மணிக்கு அது எத்தனை மணிக்கு நடக்கும்?
மூன்றைக்கு விளக்கேத்தி பிரம்ம முகூர்த்தத்துல.
மூன்றரைக்கு. மணியை பார்த்துக்கோங்க, ரெண்டு ஐம்பத்தி மூணு.
ஆமா, மூன்றைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல.
மூணு மணிக்கு, மூன்றரைக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் அது நடக்கும்.
ஆமா,
என்னன்றதை வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வேஷ்டி கட்டிட்டேன், மைனர் மாதிரி கிளம்பியாச்சு. அம்மா வந்து பக்கத்துலேயே தான் நிற்கிறாங்க, வச்சுட்டே தான் சொல்கிறேன்.
மாங்கல்யத்தை சுத்திக்கோ.
ட்ரெஸ்ஸை போட்டு மூஞ்சி முன்னாடியே தான் சுற்றிட்டு இருக்கேன். இது வரைக்கும் ஒன்றுமே சொல்லலை, பக்கத்துலேயே தான் நிற்கிறாங்க. தனா ட்ரெஸ் மாற்றினதுக்கப்புறம் பாருங்கள், அப்போ மட்டும் சொல்லட்டும். அப்போ மூஞ்சி முன்னாடியே தான் பாருங்கள், நீட்டாக ட்ரெஸ் பண்ணி பக்கத்துலேயே தான் சுற்றிட்டு இருக்கேன். நல்லா இருக்குப்பான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை.
தனா ட்ரெஸ் மாற்றிட்டு வரட்டும். ஏம்மா ட்ரெஸ் எப்படி இருக்கு? ட்ரெஸ் எப்படி இருக்கு? ட்ரெஸ் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ம் கேட்டது போதும்.
உனக்கு கலர் நல்லா இருக்கு.
மேடம் கிளம்பியாச்சுங்களா? ஹாப்பி தலை தீபாவளி.
தலை தீபாவளியா?
உனக்கு தான் ஹாப்பி தலை பொங்கல்.
ஹாப்பி தலை பொங்கல்.
சாமி கும்பிட போகிறோம். போட்டு வீட்டு பூஜை அறை எடுத்தாயிற்று.
அதுக்குள்ள கம்பிக்குள்ள போடு. அந்த கம்பிக்குள்ளயும் இந்த கம்பிக்குள்ளயுமா கரெக்டா வை.
இப்படிப்பா.
அந்த மா கட்டை இங்க வரணும் கீழே. ஆ ஆ போடு.
ஓ போட்டுட்டா? ஆ
ம் வெற்றிகரமா
வெற்றிகரமாக தனாவுக்கு தாலி செயின் எடுத்துட்டோம்.
தாலி வாங்கியாச்சு.
எங்கள் அம்மா அடம் பிடிச்சி இன்றைக்கே போட்டாகணும்னு சொல்லி போட்டாங்க.
போட்டாச்சு. ஆமாம்மா,
இது போ இதில் போக ஒரு நாளைக்கு அந்த காட்டு மாங்கல்யத்தில் இருக்கிற அந்த இது என்ன குண்டுமணியா, இது என்னது,
திருமாங்கல்யத்தை எடுத்து
திருமாங்கல்யம்.
திருமாங்கல்யம், திருமாங்கல்யத்தெல்லாம் எடுத்து ஒரு நாள் இதில் இதில் போடுவோம்.
அதுல போடணும்.
இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சி போய் தான் எடுத்தாங்க. இதில் இருக்கிறது லட்சுமி. இந்த டிசைன் நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எஸ்.
சூப்பர்.
தாலி போட்டாச்சுமா.
ஜாலி. அப்படியே கண்ணாடி.
சொல்லும் போது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. இதுக்கு நாங்கள் பணம் புரட்டுறதுக்குள்ளே எவ்வளோ சங்கடப்பட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும்.
ஐயோ, இப்படின்றதுக்குள்ள நான் போய்
ஏன்னா கல்யாணம் கல்யாணத்துக்கு உள்ள பணம் எல்லாமே நாங்கள் சம்பாரிச்சது தான். அவங்க வீட்டில் பேரண்ட்ஸ் சைடையும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, எங்கள் வீட்டில் பேரண்ட்ஸ் சைடையும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல. அது முடிஞ்ச உடனே திடீர்னு தாலி பிரித்து கோக்கணும், அதுவும் மூணாவது மாதத்துலேயே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பணம் சேர்க்கறதுக்கு இன்னும் நாங்கள் கஷ்டப்படணுமே அப்படின்னு நினச்சி யோசித்தோம் நாங்களாம்.
ஆ தேங்காய்
ஆனால் மூணாவது மாதத்துல இது நடந்து முடிக்கும்லாம் நாங்கள் நினைக்கவே இல்லை. எப்படியும் ரொம்ப நாள் ஆயிரும், பொறுமையாக சேர்ப்போம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். இவள்கிட்டையும் நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், எப்பா தாலி பிடிச்சி கோக்கிறதுலாம் எப்படியும் மூணாவது மாதம் முடியாது, ஒரு ஆறு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மூணாவது மாதம் கோர்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாங்க. கடவுள் மனசு வச்சா அப்புறம் நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாரும் சப்போர்ட் பண்ணதுனால, நல்ல ரீச் இருந்ததுனால மூணாவது மாதமே ஒரு தாலி வாங்குற நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
தாலி வாங்க வாங்கிட்டோம்.
எல்லாருக்கும் தமிழர் திருநாள்
தமிழர் திருநாள்
தமிழர் பொங்கல்
வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
திருநாள் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நல்ல நீடூழி நோய் நொடி இல்லாம தீர்க்க ஆயுசா தீர்க்க சுமங்கலியா வாழணும். அதனால எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நல்லா அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும். நீங்க உங்களால தான் அவன் இன்னும் உயர்ந்து வரணும். அதுக்கு உங்க வாழ்த்துக்கள், என்னோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
அடுத்ததாக முதல் இப்போ தாலின்ற டார்கெட் நினச்சிட்டு இருந்தோம், அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் அம்மாவுக்கும் நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, அம்மாவுக்கும் கொஞ்சம் பெரிய செயினாக போடுங்க அப்படின்னு.
பெருசா போட்டாச்சு.
இப்போ அம்மாவுக்கும் பெரிய செயினாக போட்டாச்சு. எனக்கும் என் கழுத்தில் இருந்த செயினை மாற்றியாச்சு. இன்னைக்கு தனாவுக்கு மட்டும் செயின் மாத்திரை, அதாவது தாலி மாத்திரை ஃபங்க்ஷன் இல்லை, எனக்கும் இருக்குது.
ஆ
ஆ
போடு, கலக்காம பாரு, கலக்காம பாரு.
இந்தாங்க இந்தாங்க, நீங்க போட்டுக்கோங்க, நீங்க போட்டுக்கோங்க.
யார் ப செஞ்சதோ நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் மேல் மேலும் நல்லா பெருகி என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி அவங்க பிள்ளைகளுக்கு நான் ஆசீர்வாதம் பண்ண, நீ ரூலி வாழணும், நோய் நொடி இல்லாமல் தீர்க்க ஆயுசா தீர்க்க சுமங்கலியாக வாழணும்.
ம்.
சுரேஷ் அவர் பேரு.
அப்படியா?
ஆமாம். இவர் யாருன்னா, இது சொன்னால் கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும், பரவாயில்ல. என்னோட பிறந்த நாளுக்கு வருஷம் வருஷம் ரத்தம் கொடுப்பாரு, ரத்த தானம் பண்ணுவார்.
ஆ ஆ சே ம்
அந்த அளவுக்கு என் மேலே ரொம்ப அன்புள்ள ஒரு நபர் சுரேஷ்.
ம்
அவர் வேலூர்.
ம்
அவர் என் கல்யாணத்துக்கு எதுவும் பண்ண முடியலன்றதுக்காக சொல்லிகிட்டே இருந்தார், இது செய்யணும் செய்யணும்னு. இது ரொம்ப காஸ்ட்லி. ஆமாம், எனக்கு எவ்வளோ விலைந்து
கருங்காலி கருங்காலி மாலைமா இது, ஒரிஜினல் கருங்காலி கட்டை.
ஆ ஆஹா.
ஒரிஜினல் கருங்காலி மாலை.
இது போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க.
ஆமா.
ஆமாம்.
சரி, இதுக்கப்புறம் உனக்கு நல்ல விமர்சனமாக கிடைக்கணும், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும்.
சுரேஷ் ப்ரோ நன்றி, ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வாயிலாக நன்றி சொல்லிக்கிறேன் உங்களோட அன்புக்கு. நீங்கள் வருஷ இது வந்து அவங்க கண்ணுக்கு தெரிஞ்சு என் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய உதவி பண்ணியிருக்கீங்க.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆ
பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
ஆமாம், தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். இது இனிமேல் மேக்சிமம் எப்போவுமே என் கழுத்தில் இருக்கும். எப்படி இருக்கு எனக்கு?
எப்படி இருக்கு எனக்கு? செம்மையா இருக்குதே தாலி.
இன்னும் அதில் அந்த தாலியும் வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
ஆ, இந்த பாருங்க, இப்படி வச்சு பார்க்கலாமா?
ம்
என்ன நம்ம கயிறு கயிறுன்னு சொன்னாலும் அந்த தாலி செயின் போடும்போது ஒரு அழகு இருக்கு பாத்தீங்களா?
ம்.
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும்.
இந்த நாள் நல்ல நாளாக எங்களுக்கு ஆரம்பிச்சிருக்குது. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இந்த வருஷம் வந்து நாங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நடந்திருக்குது. அதுக்கு நீங்கள் எல்லாருமே ரொம்ப முக்கிய காரணம். எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. உனக்கு செயினே வாங்கி கொடுக்காம நான் மட்டும் செயின் போட்டு சுற்றின பாவத்துக்கு இதுக்கப்புறம் நான் செயினே இல்லாமல் உனக்கு ரெண்டு செயின் போட்டு அழகு பார்க்க போகிறேன்.
நான் என்ன ஆனா இப்போவும் நான் நான் ஆனா நான் ரெண்டு செயின் போட்டாலும் என் கழுத்தோட உங்க கழுத்து தான் பார்வையா இருக்கு தெரியுமா?
போட்டாலே போடு. ஏ அப்பா, நிறைய பேர் இந்த மாதிரி கருங்காலி மாலைலாம் போட்டால் பாசிட்டிவாக நிறைய நடக்கும் அப்படின்னா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
எல்லாம் அவதான் சமையல்.
நானும் போட்டிருக்கேன். பார்ப்போம். எனக்கு பாசிட்டிவாக புதுசாக எதுவும் நடக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இருக்கிற பாசிட்டிவ்லாம் அப்படியே இருந்துச்சுனாலே போதும். இருக்கிற நல்ல விஷயங்கள்லாம் என் கூடவே இருந்தாலே போதும். அதெல்லாம் தாண்டி இந்த மாலை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். இதை அப்படியே கண்டினியூ பண்ணலான் இருக்கேன். நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் எங்கள் பொங்கல் செலிப்ரேஷனே ஸ்டார்ட் ஆகலை. இது எல்லாமே நடிச்சாம மூணு மணிக்கு பண்ணிகிட்ருக்கோம். போடு, அடுப்பு ரெடி ஆயிடுச்சம்மா ஜம்முன்னு.
எம்மா
அம்மாவா?
ஏய்
இப்போ பார்த்தா தான் தெரியுது இவ்வளோ ப்ராசஸ் இருக்குன்னு. எப்படியே இது போட்டாலே ரெண்டு பட்டன் அவுத்து விடணும் போல தான் இருக்கு. அப்போ இங்கே பானை வரையும் போது மட்டும் எல்லா பக்கமும் வடிகிற மாதிரி வரைகிறீங்க.
ஒரு தடவை
this is called சிறுவீட்டு பொங்கல். ஏன் நிற்கிது ரொம்ப நேரமா? மேலே ஒரு தோசையை ஊற்றி வச்ச மாதிரி. ஆ
அதனால அப்போ விட்டது. அதுக்கப்புறம் இப்பதான் விடுறோம்.
மணக்குதம்மா.
எனக்கு தெரிஞ்சு இன்ன இதுக்கப்புறம் தான் பொங்கலோட ஒரிஜினல் ஓஜி வைபே இருக்குன்னு நினைக்கிறேன்.
இனிப்பு இல்லை.
பச்சை பால் சாமி கிட்ட உள்ள பால்.
அவ்வளோதான், குடிச்சாச்சுல.